அம்சமா அழகா ஒரு பொண்ணை பார்த்த என்று விக்னேஷ் சிவன் எழுதியிருப்பார். இந்த வரிக்கு அழகாக பொருந்தக்கூடியவர் தான் நடிகை vineetha. கலையான முகம், வெட்டுப்பல் என வினிதாவிடம் எல்லாமே அழகுதான். vineetha என்று சொன்னாலே kattabomman படத்தில் சரத்குமாருடன் பிரியா பிரியா ஓ பிரியா பாட்டுக்கு ஆடியதுதான் பலருக்கும் ஞாபகம் வரும். குறுகிய காலகட்டத்திலேயே தமிழ் சினிமாவின் நம்பர் ஒன் நாயகியானார் vineetha. அவரே எதிர்பார்க்காத வெற்றி தான் ஒரு நாள் முடிவுக்கு வந்தது. நம்பர் ஒன் நாயகி ஆன பிறகும் தன்னுடைய நடிப்பை விட வினிதாவுக்கு கிளாமர் உடைகள் அதிகம் முக்கியத்துவமானது. மேலும் vineetha நடித்த நிறைய படங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஹீரோயின்கள் நடித்தார்கள். வினிதாவின் வீழ்ச்சிக்கு காரணமும் இதுதான். இந்த நிலையில திடீரென நடிகர் ஒருவர் தவறான தொழில் செய்து கைதானார் என்ற செய்தி நாளிதழில் வெளியான போட்டோ நடிகை வினிதாவுடையதுதான். ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களுக்கும் இந்த விஷயம் பெரிய அதிர்ச்சியாக அமைந்தது. மார்க்கெட் போன vineetha தன்னுடைய தம்பியை வைத்து படம் தயாரிக்க முயற்சி செய்திருக்கிறார். இந்த முயற்சியின் பலன்தான் காஸ்டிங் கவுச் மூலம் இது போன்ற தொடர்புகள் கிடைத்தது. என்னை கைது செய்றீங்க, என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய ஆண்களை என்ன செய்ய போகிறீர்கள் என்று தைரியமாக கேள்வி கேட்டார் vineetha. சினிமாவில் ஜெயிப்பதற்கு தொண்ணூறு சதவீதம் அழகு இருந்தாலே போதும். நூறு சதவிகிதம் முக அழகுடன் ரசிகர்களை கவர்ந்த vineetha கைதுக்கு பிறகு தன் முகத்தை மூடிக்கொண்டு தலைமறைவாக வாழும் நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.